வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். ஜல்லிக்கட்டு என்கிற தமிழர் பாரம்பரிய விளையாட்டை தடை செய்வதற்கான உரிமை இந்திய அரசுக்கோ உச்சநீதிமன்றத்திற்கோ இல்லை. தடையை மீறி நாங்கள் இந்த விளையாட்டை நடத்துவோம் என்ற போராட்ட குரல் தமிழகம் முழுதும் வெடித்து கிளம்பி இருக்கிறது. இளைஞர்கள் வீதிக்கு வந்து போராடுகிறார்கள். மகத்தான எழுச்சி. தமிழர் பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டு. அதே தமிழர் பாரம்பரியத்தில் ஜாதிக்கும் இடம் இருந்தது கிடையாது. நமது சங்க இலக்கியங்கள் தமிழர்கள் ஜாதியற்று வாழ்ந்தவர்களாகவே நமக்கு கூறிக்கொண்டு இருக்கின்றன. தமிழர் பாரம்பரிய விளையாட்டில் ஜாதியை புகுத்துவது என்பதும் கூட தமிழர் பாரம்பரியத்திற்கு எதிரானதுதான். எனவே இந்த விளையாட்டை ஆங்காங்கே இருக்கிற சாதி குழுக்கள், சமூக குழுக்கள் நடத்துவதை விட அரசாங்கமே நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை இப்போது வலிமை பெற்று வருகிறது. இது நியாயமான கோரிக்கை, ஆதரிக்க வேண்டிய ஒரு கோரிக்கை. இந்த பின்னணியில் கடந்த மாட்டுப்பொங்கல் அன்று சிவகங்கை மாவட்டம் செங்கணம்புரி வட்டம் காளாப்பூர் கிராமத்தில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த கிராமத்தில் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டு இருக்கிறது. அந்த கிராமத்தைச் சேர்ந்த சீர் மரபினர் என்ற கள்ளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மாட்டை அவிழ்த்து விட்டிருக்கிறார்கள். அந்த மாட்டை அடக்கியவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லப்படுகிற ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சார்ந்தவர்கள். இதனால் ஆத்திரம் அடைந்த சீர் மரபினர் கீழ்சாதிக்காரன் எப்படி எங்கள் மாட்டை அடக்கலாம் என்று கூறி கீழ்சாதிக்காரர்கள் என்று அவர்களை பேசி அவர்களை கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். 4 பேர் அரிவாளால் வெட்டப்பட்டு இருக்கிறார்கள். 80 பேர் கொண்ட கும்பல் திரண்டு வந்து இந்த தாக்குதலை நடத்தியது. SV மங்கலம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சீர் மரபினர் சமூகத்தைச் சேர்ந்த 22 பேரையும் பாதிக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த 14 பேரையும் கைது செய்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. ஜல்லிக்கட்டுக்காக அது தமிழர் பண்பாடு என்ற முழக்கத்தோடு போராட்டம் நடத்தும் இளைஞர்கள் இப்படி ஜாதிய ஒடுக்குமுறைகள் இதோடு பின்னி கிடப்பதையும் எண்ணி பார்த்து ஜாதியற்ற ஜல்லிக்கட்டே தமிழர் பாரம்பரியம் என்ற முழக்கத்தை முன்வைக்க வேண்டும். இத்தகைய ஜாதி வெறி தாக்குதல் நடத்தும் கும்பலையும் கண்டிக்க முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.